இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம் அதாவது இந்திய வேத ஜோதிட ஒளி ஒளித்தத்துவ அடிப்படையில் சயின்டிஃபிக் முறையில் நம்ம வந்து பார்க்க போறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கை ஆகிய பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குலாம் போகலாமல் ஒரு ஒரு கிரகம் இருக்கும் பொழுது எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அதோட சஞ்சாரங்கள் அதோட பயிற்சிகள் இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்ன ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது அப்படிங்கறதை எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளவாறு பார்க்க போறோம் இப்போ பாருங்க மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா ஏழு நாள் சனி முடிந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமாக போய்கொண்டிருக்கிறது அதே சமயத்துல சனி மூன்றாம் இடத்துல இருக்கிற மாதிரி குரு பார்த்திங்கன்னா இதுவரை ஆறாம் இடத்துல இருந்து சில கடன் பிரச்சனைகள் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் செலவுகள் அதிகம் தேவையற்ற அலைச்சல்கள்லாம் கொடுத்து கொண்டிருந்த அந்த குரு ஏழாம் இடத்துக்கு வக்ர ரீதியா ரீதியாக வந்து உச்சம் பெறுகிறார் அது ராசியை பார்க்கிறார் அது வந்து ஒரு உன்னதமான ஒரு டைம் ஆக்சுவலா ஏன்னா எப்பவுமே ஒரு உச்ச குரு ராசியை பார்த்துட்டாருன்னா நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள் நடக்கும் நமக்கு சில விஷயங்கள் விடை தெரியாத சில விஷயங்களுக்கு நமக்கு ஒரு விடை கிடைச்சிரும் மனசு சாந்தப்படும் அந்த இணை ஒரு பயம் நீங்கும் ஸோ அது அருமையான நம்ம இப்ப ஸ்டார்டிங் ஆஃப் த மந்த்லயே பார்த்தீங்கன்னா குரு உச்ச குருவாக இருந்து அதிவகரத்துல வந்து ஒரு டெம்பரரியா ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு வந்து குரு உங்கள் ராசியை பார்க்கறது இந்த மாதிரி ஒரு டைம்ல ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது அதே சமயத்தில் ராகு ஏழாம் இடத்திலும் ராகு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் இருந்து அவர் சில விஷயங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட் சில உபாதைகளுக்கு வேணுங்கிற சில அமைப்புகள் பண்ணிட்டு இருக்க ஒழிய பட் இருந்தாலும் குருவின் பார்வை வந்து நம்ம நல்ல ஒரு அமைப்பு அது வந்து ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் இருக்கும் அதுக்கப்புறம் எகெய்ன் அவர் வந்து ஆறாம் இடத்துக்கே போயிடுவார் இந்த சில ரெண்டு மாதத்துக்கு நீங்க சில நல்ல விஷயங்களா செய்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்து இருக்கிற பிரச்சனை இருந்து நீங்கிறது கடன் பிரச்சனைக்கு நீங்கிறது வேலை விஷயத்துல கொஞ்சம் சரியா பண்ணிக்கிறது தொழில வந்து கொஞ்சம் சீர் செஞ்சுக்கிறது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கிளாரிட்டியோட சில இதெல்லாம் செஞ்சு இது வரைக்கும் இருந்த பிராலத்தை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பாக இது வந்து உச்ச குருவின் பார்வை ராசிக்கு வருவது என்னதான் அதிபக்ரமா வந்தாலும் அவர் வந்து கொஞ்சம் வேலை நமக்கு சாதகமாக செய்யதான் சொல்வார் பண்ணுவார் அதை நீங்க உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராஜயோகாதிபதி சுக்கரன் பாருங்க ஒன்பதாம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் அவரு கொஞ்சம் அடுத்த ரெண்டு வாரத்துலையே நவம்பர் செகண்ட் வீக்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மடத்திலேருந்து பத்தாம் மடத்துக்கு வருவது அருமை ஸோ எப்போவுமே வந்து பத்தாம் வீட்டு அதிபதி பத்துக்கு வரும்பொழுது சுக்ரன் சுக்ரனோட வீட்டுக்கு வரும்பொழுது தொழில் மேன்மை எல்லாம் வரப்போகுது அதே சமயத்தில் பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகிய செவ்வாய் பதினொன்றுலேயே எந்த குருவின் பார்வை பெறுகிறார் அதே மாதிரி இன்னொரு ராஜோக அதிபதியாகிய புதன் ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் மடத்துக்கு வந்து குருவின் பார்வையுடைய அற்புதமான ஒரு அமைப்பு ஸோ மகர ராசிக்காரர்கள் இதுவரை கடந்த ஆறு மாசமாக பட்ட கடன் பிரச்சனைகள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வேலையில் நிம்மதி இல்லாத விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நவம்பர் மாதம் சரி செய்து கொண்டு இருக்கிற பிரச்சனையிலேருந்து ச சரி செய்து கொண்டு வர வேண்டிய லாபத்தை பெற்று கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் லைஃப் ப்ராஸ்பெரிட்டியை நோக்கி நீங்கள் போகலாம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு முதலில் இருந்ததோட கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கிறது படிக்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத கிளாரிட்டி கான்சன்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் காம்படடிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்பு எல்லா வயதினருக்குமே ஒரு பாசிட்டிவான அமைப்பு உச்ச குருவின் பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்து ராசி பார்ப்பதனாலையும் அதே சமயத்தில் புதன் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகத்தை உச்சகுரு பார்ப்பதனாலையும் நல்லாவே இந்த மாதிரி மீடியா துறை பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க சோலார் விஷயத்துல இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க மெடிக்கல் துறையில இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலனை குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக மகர ராசிக்கு இருக்கு இதை வந்து நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும் பொதுவா பாத்தீங்கன்னா இது பொதுவான ஒரு ஜாதக கருத்தை உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த உரை வைத்து நம்ம ஒரு ஜென்ம ஜாதகத்தை போட்டோம்னா நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க மகர ராசியில வந்து நீங்க வந்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது அந்த தசநாதன் வந்து ஸ்தான பலம் திக் பலத்தோடு குருவால் பார்க்கப்படுகிறாரா அவங்க ஜாதகத்தில் எந்த இருக்கிறாருங்கெல்லாம் பார்த்து அந்த அந்த லெவலுக்கு போய் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் ஒரு வருடம் எப்படி இருக்க போகுதுங்கிற துல்லியமான பலன்களை எடுத்து இப்போ நம்ம பேசின அந்த கோச்சார நவம்பர் மாசம் இந்த பலன்கள் இருக்கு இல்லைங்களா ஆண்டு கிரகம் மாதங்கள் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய கால காலகட்டங்கள் எப்படி இருக்குதுங்கிறது துல்லியமாக கணிச்சு அதுக்கு தெரிந்த அதுக்கு தகுந்த ஒரு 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 முயற்சியும் அதுக்கு தகுந்த திட்டங்களை தீட்டி நீங்கள் செயல்பட்டீங்க ஆனால் எந்த நேரத்தில் எது செய்யணும் எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும் எந்த நேரத்தில் வேகமாக போகணும் எந்த நேரத்தில் வேலை மாறுறது நல்லது எந்த நேரத்தில் இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது எந்த நேரத்தில் வெளிநாடு போகலாம் எந்த மாற டைமில் நம்ம வெளி மாநிலம் போகலாம் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கா படிப்பு விஷயத்துல எது நமக்கு ஹையர் ஸ்டடிஸ் என்ன எடுக்கலாம் இது மாதிரி பல விஷயங்கள் கட்டடம் வீடு எப்போ பண்ண வாங்கலாம் எது மாதிரி டைம்ல இன்வெஸ்ட் பண்றது நல்லது எந்த எந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இப்போ நம்மளை தேடி வருது இது நல்லதுக்கா கெட்டதுக்கா இது எல்லாமே நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் இந்த இந்திய வேத ஜோதிடத்திலேயே நம்ம ஊறி சயின்டிபிக் வேதிஸ்ட்ராஜி முறையில எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தி பார்க்காமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கு இது நமக்கு சாதகமாக இருக்கா இப்போ இருக்கிற கன்ஃபியூஷன் நீங்கிற மாதிரி இருக்கா நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய ரூட் வந்து நம்ம எப்படி போக போறோம் இப்படி போகலாமா அப்படி போகலாமா எந்த நேரத்தில் அதை எடுக்கலாம் இது எல்லாமே நம்ம வந்து இந்த இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் சயின்டிஃபிக் அடிப்படையில் நம்ம அதை துல்லியமா பார்த்து இப்போ நம்ம பேசின இந்த மகர ராசி கூட கிரக சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது வீண் ஆகிய சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து நமக்கு என்ன செய்யணுமோ அதை நேர்கோடியாக செய்து நம்மளுடைய நம்மளுடைய கர்மாவை தெரிந்து கொண்டு ஆனால் தேவையற்ற வேலைகள் தேவையற்ற செயல்பாடுகள் தேவையற்ற செலவுகளை குறைத்து அது வந்து நேரம் செலவா இருந்தாலும் சரி பண செலவா இருந்தாலும் சரி அதெல்லாம் தவிர்த்து உள்ளது உள்ளவது என்ன கரெக்டாக இருக்கு நம்ம செய்யும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் நம்மளுடைய கர்மாவுக்கு படி நம்ம வாழ்க்கையில செய்து நம்ம பிராப்தங்களை நாம அடையலாம் என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்னென்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி கோர்ஸ் ஒரு படிக்கலாம்னு பாத்தீங்கன்னா இத்தனை ஆப்ஷன் இருக்கு அதே மாதிரி வந்து பல டொமைல நம்ம டெவலப் ஆகலாம் எந்த ஏரியாவில் போகலாம் ஸ்பெஷலைஸ் பண்ணலாமா அது மல்ட்டியாக போகலாமா ப்ராட் பேஸ்டாக போகலாமா அது நேரோ பேஸ்டாக போகலாமா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக போகலாமா மேனுஃபேக்சரிங் போகலாமா ட்ரேடிங் போகலாமா எந்த மாதிரி பொருட்கள் நமக்கு பிராப்தமாக லாபத்தை கொடுக்கும் இதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா தெரியாமல் போய் இறங்கி நம்ம சொன்ன மாதிரி எந்த ஒரு இந்த இருக்கிற காலகட்டத்தில் எந்த ஒரு தவறான முடிவுகளும் பார்த்திங்கன்னா அதுக்கு வேணுங்கிற விலையை கொடுத்துட்டு தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அது கரெக்டான ரிட்டர்ன்ஸ் கரெக்டான டைமில் வரலைன்னா அது நமக்கு பாதிப்பை கொடுக்கிறது இது மாதிரி விஷயங்கள் விஷயங்கள்லாம் நன்கு அறிந்து நம்ம செயல்படும் பொழுது நம்ம வந்து தேவையற்ற செயல்பாடுகளை அவாய்ட் பண்ணி நமக்கு பிராப்தம் என்ன இருக்கு நம்ம கருமா என்ன இருக்குதுங்கிறதை தெரிந்து கொண்டு பொது பலன்களையும் சேர்த்தி உங்களுடைய துல்லியமான பலன்களையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது நாம வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கூடிய அமைப்புகள் இருக்கு இதுவே வந்து உங்களுடைய இப்ப நடக்கக்கூடிய தசைகள் வந்து நல்ல தசைகளா இருந்ததுன்னா நான் சொன்ன பலன்கள் உண்மையுமே தூக்கலாகவும் நல்லா வரும் என்பதை நீங்கள் புரிந்து வேண்டும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதத்தில் பார்க்கும்பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்களை நம்ம எடுக்க முடியுங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்